என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே ஸ்கின் எடுத்துடலாம். மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் எடுத்திருக்கோம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மேலே வந்து தோலெல்லாம் எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி கொடுத்தா. நம்ம ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எல்லா பொட்டேட்டோஸையும் நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நம்ம ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. ஸோ தண்ணியில் போடும்போது கலர் மாறாமல் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சதுக்கப்புறம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் போட்டு பொரிச்சிடலாம். சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலை ப்ளஸ் உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் சேர்க்க போகிறீங்க. உப்பு போட்டு நல்லா கலரி கொடுத்துடலாம். கலரி கொடுத்துட்டு ஸோ நமக்கு சீக்கிரமாகவும் குக் ஆகும் ஆரம்பிக்கும், அடியும் பிடிக்காமல் இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கலரி கொடுத்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், எல்ஜி தூள் தான் போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே அகெயின் கலரில் நம்ம கலரிட்டு ஒரு சின்ன மூடி வச்சு போட்டுடலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு சிம்மிலே வச்சு வேக வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டதுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லாவே கலரி கொடுத்துடலாம் நமக்கு. ஸோ எல்லாத்தோடும் இதை சைடிஷாக வச்சு சாப்பிட போகிறோம் நம்ம. இதுக்கு தேவையான காரத்துக்கு வந்து என்னென்னா மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான், வேறு எதுவுமே சேர்க்கல. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 3 உருளைக்கிழங்கு தான் அதுக்கேற்ற மாதிரி தான் காரம் சேர்க்குறேன். ஸோ இது வந்து எல்லாத்தோடும் நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அனல் கம்மியாக வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலர் மாறாத நல்ல ஒரு எம்மியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் நான் செய்யும்போதே வெறுமனையாகவே சாப்பிடுவாங்க என் பசங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு எம்மியான டேஸ்ட்டான இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லான ரெசிபி தான். இந்த ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோம் நான் நினைக்கிறேன். என்னோடய சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.